Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சங்குப்பூ வச்சு எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மெத்தடில் மாலை ரெடி பண்ணலாம். நம்ம இன்றைக்கி கோர்த்து தான் எடுக்க போகிறோம். அதுலேயே சின்ன சின்ன ட்ரிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோமா ரொம்ப அழகாக நெருக்கமாக கிடைக்கும். நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து நல்லா நீளமான நூலாக மாலை ரெடி பண்ணுறீங்கன்னா நல்லா நம்மளுக்கு எவ்வளோ நீளம் மாலை வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. ரெட்டையாக போட்டுட்டு அதோட கடைசி பக்கமாக கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டுட்டு கழுத்து பக்கமாக முடி போடுறதுக்காக சங்கு பூவை மேலே ஒன்று கீழே ஒன்று இந்த மாதிரி வச்சு பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரிஞ்சால் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி முடி போட்டுக்கலாம். அப்படி நம்மளுக்கு கட்டவே தெரியல அப்படின்னா கூட நம்ம மாதிரி முடி போடுறதையே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சங்கு பூவை காம்பு பக்கமாக கோர்க்காம பாருங்கள், நம்ம அந்த சங்கு பூவோட இதழில் சென்டரில் கோர்க்கும் போது மாலை நெருக்கமாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தடுத்து பாருங்கள், கோர்க்கும் போதே நம்மளுக்கு ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கலாம். ஒன்று பக்கத்தில் ஒன்று வரதே ரொம்ப அடுத்தடுத்து கிட்ட கிட்ட கோர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு கோர்த்துக்காங்க. ஒரு ரவுண்டுக்கு அஞ்சு பூ வர மாதிரி கோர்த்துக்கங்க. நான் எப்படி கோர்க்கிறேன் பாருங்கள், ஒன்று பக்கத்தில் ஒன்று கோர்க்கிறேன். ஆனால் கேப்பு விட்டு கேப்பு விட்டு கோர்க்கிறேன் பார்த்தீங்களா. ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் சென்டரில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த மாதிரி கேப்பு விட்டு கோர்த்துக்காங்க. ஒவ்வொரு சங்கு பூவாக எடுத்து அதோட சென்டரில் இதழில் அந்த மாதிரி கோர்த்துக்காங்க. காம்பு நல்லா விட்டு சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தடுத்து இதே மாதிரி தான் கோர்க்க கோர்க்க நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துலையுமே கட்ட தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் முடி போடுறதுனா போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கூட அது ஆப்ஷனல் தான். முடி போட தெரியலன்னா கூட அப்படியே நூலுக்கு மட்டும் கொஞ்சம் நீளமாக விட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்தடுத்து பாருங்கள், இதே மாதிரி கோர்த்துக்கலாம். ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே கோர்த்துக்கலாம். ஒவ்வொரு ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் சென்டரில் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டே கோர்த்துக்கங்க. பூ கோர்க்கும் போது அந்த அதோட இதழில் கோர்த்துக்கங்க, காம்பில் கோர்க்க வேண்டாம். இந்த மாதிரி இதழில் சென்டராக கோர்த்துக்கங்க. இந்த மாதிரி கோர்க்கும் போது மாலை ரொம்ப நெருக்கமாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நூலில் நகர்த்தும் போது ஃபஸ்ட்டு கோர்த்தோம் இல்லைங்களா, அதோட கடைசி பூவும் இப்போ கோர்த்த முதல் பூவும் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். அவ்வளோ நீளத்துக்கும் ஒரே மாதிரியே கோர்த்துக்கோங்க. அதாவது ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்க்கிறத விட ஒன்று பக்கத்தில் ஒன்று கோர்க்கும் போது நம்மளுக்கு ரவுண்டாக பார்க்கறதுக்கு மாலை ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா. இந்த பூ வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்கான நூல் போடுறதை விட நம்ம உள்ளன் நூல் போட்டுக்கிட்டோமா கூட போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான நூலாக போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லாஸ்ட்டில் இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு பூ கட்டுற மெத்தடில் ரெண்டு கண்ணி கட்டிக்கோங்க. அப்படி கட்ட தெரியலனா எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கோர்த்துட்டு கட்டாமையே எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கழுத்தில் நம்ம மாலை மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.